மாமா சாமா கட்சியின் சின்னம் செருப்பு, நமது கட்சியின் சின்னம் செருப்பு. செருப்புக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் உங்கள் வீடு தேடி வரும் பருப்பு, இதுக்கு நானே பொறுப்பு.
என்ன இதுக்கு மேலே என்ன? நாங்கள் எத்தனையோ போராட்டங்கள், சமீபத்தில் கூட போராட்டம் பண்ணோம், எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அழுத்தங்கள், தினம் அறிக்கைகள் கொடுத்துட்டு இருக்கிறோம், அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஏய், கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
ஆனால் ஒரு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட். கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனுக்கும் இரும்பு கொட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கின்ற கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே வாங்க போவோம்.
இப்போ நேற்று நேற்று பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எட்டு கொலை நடக்குது. அந்த கொலைக்கு என்ன முக்கிய காரணம்?
நான் மத்தவங்க மாதிரி கிடையாது. அழுகுன முட்டை, பேட்டரி செல்லு, ஊமத்தங்கா, பள்ளி, நாட்டு சக்கரைய கவுந்தப்பாடியில இருந்து வாங்கிட்டு வந்து இருபத்தோரு நாள் ஊற போட்டு காய்ச்சி எடுக்கிறேன்.
போதைப் பொருட்கள் தான் இந்த கஞ்சா, காக்கிடைகள் எல்லாமே. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு முக்கிய காரணமே இதுதான்.
அடிச்ச மௌன செவுத்துல சாணி மாதிரி ஒட்டிக்குவேன்.
இதில் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த கள்ளச்சாராயத்தை விற்ப விற்பவர்கள் மட்டும் கிடையாது, இவர்களுக்கு யார் உடந்தையாக இருக்கின்றார்கள், இவர்களுக்கு யார் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் என்று மிகப்பெரிய அரசியல் புள்ளிகள்லாம் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
ரெண்டு கிளாஸ், ரெண்டே கிளாஸ் அடிச்சா போதும், ஒட்டஞ்ச எலும்பு கூட ஒட்டிக்கும், நாட்டு மருந்து மாதிரி.
மாதவச்சேரி, அந்த மாதவச்சேரியில வன்னியர்கள் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அங்க வந்து பாமக கொடி தான் வந்து பறந்துகிட்டு இருக்குது. அந்த ஊர்ல ஐயனார் கோயில் பூசாரி ராமர், அவர் தான் அங்க சப்ளையர். அவர்கிட்ட வாங்கி குடிச்சுதான் இறந்துருக்கிறாங்க.
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அல்ல, நடவடிக்கை அவசியமாக அரசு எடுக்கணும், முதலமைச்சர் எடுக்கணும். அவர் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை. அதாவது எங்ககிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா இது எங்களால் ஒரு மாதத்தில் கட்டுப்படுத்த முடியும்.
இருந்துச்சானே இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன்.
ஒரு பத்து காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணால் போதும், பத்து பேரும் ஒன்று அஞ்சு பேர் சஸ்பெண்ட் பண்ணால் போதும். அந்த பயம் வரும், டிபார்ட்மெண்ட்டில் பயம் வரும். ஏன்னா காவல்துறைக்கு தெரியாமல் ஒரு பொட்டலம் கஞ்சா கூட தமிழ்நாட்டில் யாரும் விற்க முடியாது.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
அதாவது திருமாவளவன் அவர்கள் இப்பயாவது கேட்டாரு, இந்த மதுக்கடைகளை மூடுவது என்ன தயக்கம்னு இப்பயாவது கேட்டாரு. மூன்றாண்டு காலம் கூட்டணியில், அதாவது மூன்றாண்டு காலம் இல்லை, கடந்த கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் அவர்கள் கூட்டணியில் இருக்கின்றார்கள்.
இந்தியாவிலேயே அதிக மது விற்பனை நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு.
இந்த பாருங்க, எங்களை பத்தி என்ன வேணா பேசுங்க, ஆனா இந்தியாவை பத்தி மட்டும் எதுவும் பேசாதீங்க.
இந்தியாவிலேயே அதிக சாலை விபத்துக்கள் நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு, அது மதுவால.
இனிமேல் இந்த ஏரியால உன்னை பார்த்த கொன்றுவ கொன்னு.
இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு, மதுவால.
லூசு பயலே, பெரிய இவனா நீ? லாயர் மாதிரி கேள்வியா கேட்டுட்டு இருக்க. ஆளும் மூஞ்சும் உன் ட்ரெஸ்ஸும்.
இந்தியாவிலே அதிக கல்லீரல் பிரச்சனைகள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு, மதுவால.
இந்த வெறுப்பேத்துற வேலை வேணாம், போடா.
இந்தியாவிலே அதிக தற்கொலைகள் நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு, மதுவால.
போதுண்டா.
Confusion of the constitution of the wash basin. என்ன குழப்பிட்டியே.
இவ்வளோ காரணம் மதுவால. மதுவால அரசுக்கு வருமானம் ஐம்பத்தாறாயிரம் கோடி. ஆனால் தனிநபருக்கும் அரசுக்கும் இழப்பு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
இது மட்டும் கிடையாது, இது சமூக சமூகத்தை அழிக்கின்ற ஒரு நோக்கம். நான் சொல்லியிருக்கேன், மூன்று தலைமுறைகளை அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் மது இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழல்.
அவன் சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு நெஞ்செல்லாம் படக்கு படக்கு நடிச்சுக்குது. என்னன்னு கேளுப்பா.
இது எந்த அரசு பள்ளிக்கூடத்துல இதில் செய்யக்கூடாது, இந்த இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதாவது மாணவர்களுக்கு நீதி போதனை வகுப்பு ஒன்று அவசியம் இருக்கணும். நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறப்போ அது இருந்தது, மாரல் சயின்ஸ்னு ஒரு கிளாஸ் இருந்தது.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
அதில் நல்லதை கற்றுக் கொடுப்பாங்க. இப்போ அந்த கிளாஸ்லாம் இல்லை, எடுத்துட்டாங்க. இன்னைக்கு இருக்கணும் நீதி போதனை வகுப்பு ஒரு ஒரு கிளாஸ் வைங்க, அதில் வந்து நல்லதை கற்றுக் கொடுக்கணும். அதில் வந்து மது அடி அடி அருந்தக்கூடாது, போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது, பெண்களை மதிக்கணும், கழிப்பறைகள் அதாவது அங்கே துப்பக்கூடாது, பாத்ரூம் சுத்தமாக வச்சுருக்கணும், அப்படி நிறைய இதெல்லாம் இருக்குதா இல்லை?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அது தக்க இதை வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க, என்னென்ன போட்டிருக்காங்க, எல்லாம் நட அது சட்ட ரீதியில் நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல வகையில் கருத்துக்களை சொல்லுங்க.
வயசு பசங்களோட நம்புவேன், ஆனா உன்ன மாதிரி வயசாகி வழுக்க உந்து மட்டும் நம்ப மாட்டேன்டா. பேப்பர் வெட்டு தலையா, இதுக்கெல்லாம் தலைமையே நீ தான் தெரியும்டா, தெரியும்டா, தெரியும்டா. ஓடு.
இப்ப அண்ணன் உள்ள போனவன என்ன வேணாலும் நடக்கலாம். பேங்க் எப்படி அல்லாட போகுதுன்னு வேடிக்கையை மட்டும் பாரு. Follow me.
ஜிஎஸ்டியை பொறுத்த அம்சத்துல நான் பதில் கொடுக்க முடியும்.
அந்த குடும்பத்திலே இவர் ஒருத்தர் தான் தப்பா பிறந்தார்.
ஜிஎஸ்டிக்கு தவிர வெளி அம்சங்களால இவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா எஸ், I understand that.
ரொம்ப அடக்கம் இல்ல, அவசரப்படாத. ஊருக்குள்ள ரெண்டு பேரும் பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான், ஒன்னொன்னா பாப்போம்.
அது மேல கண்ட்ரோல் நான் இல்லை.
அது மேல ஜிஎஸ்டி கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
இல்லீகலா யாரோ பண்றாங்கன்னா அந்தந்த ஸ்டேட்ல அதுக்கு மேல நடவடிக்கை எடுக்கணும். இப்ப தமிழ்நாட்டுல உங்களுக்கு உதாரணத்துக்கு திருப்பி சொல்றேன், கோவில்பட்டி, அந்த விருதுநகர், அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய சிவகாசி, அங்க இருக்கிறவங்களுக்கு இந்த தீப்பெட்டி தொழில இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ப்ராப்ளம் வருது. என்ன மாதிரி ப்ராப்ளம் வருதுங்க? சைனாலேருந்து சீப் இம்போர்ட் வந்துருது, நாங்க எங்களால் பண்ண முடியல, சரி இம்போர்ட் மேல நாங்க டியூட்டி போட்டுறோம் அப்படின்னு போடுறோம்.
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
டியூட்டி போட்ட பிறகும் வருது, அவங்களே தான் சொல்றாங்க. எங்க இருந்து வருதுங்க? இப்படிதான் யார் யாரோ இம்போர்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. அந்த இம்போர்ட் பண்றது நான் போர்ட்ல தடுத்து நிறுத்த முடியும், தடுத்து நிறுத்துறேன்.
என்ன டபுள் டக நாராயணா பலே ஆலியா நீ.
ஆனா அந்த கண்டெய்னர் வேற ஏதோ மேல பஞ்சு நூலு இல்ல பிளாஸ்டிக்கு இல்ல ஏதோ ஒரு சாமான் வச்சுட்டு அடியில் இதை வச்சு எடுத்துட்டு வராங்க. அதை அப்புறம் எடுத்துட்டு வந்த பிறகு சிகரெட் லைட்டரை இங்க ஜாயின் பண்ணிக்கிறாங்க, லைட்டரை விற்கிறாங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதன் மூலம் தீப்பெட்டி தொழிலுக்கு நிறைய ரோதனை நடக்குது. இப்போ நான் கஸ்டம்ஸை பத்தி நான் பதில் சொல்ல முடியும் தீப்பெட்டிக்காரங்களுக்கு. இல்லைங்க நான் டியூட்டி இன்க்ரீஸ் பண்றேன், உங்களுக்கு நஷ்டம் ஆகக்கூடாது.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ, போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஆனா கள்ள மார்க்கெட்ல தீப்பெட்டிக்கு பதிலா லைட்டர் இங்க நுழைஞ்சிடுச்சுன்னா ஸ்டேட் லெவல் மார்க்கெட்டை தமிழ்நாடு மாத்திரம் இல்லை, குஜராத் மாத்திரம் இல்லை, எந்த மாநிலமானாலும் அந்த கள்ள பொருள் வரத யார் தடுத்து நிறுத்தணுங்க?
ஆமா, நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால நான் ஜிஎஸ்டி பத்தியோ கஸ்டம்ஸை பத்தியோ நான் பதில் கொடுக்குறேன். இந்த ரிக்வெஸ்ட் வந்திருக்கு பம்ப் செட் போல, அதை அவங்க ஃபிட்மெண்ட் கமிட்டி, லீகல் கமிட்டி, ரெண்டு கமிட்டியும் பரிசீலனை படுத்து பண்ணிட்டு தான் கமிட்டிக்கு எடுத்துட்டு வருவாங்க. அப்போ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் டிசைட் பண்ணுவாங்க.
ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அந்த பட்டியலை மத்திய அரசுக்கு கொடுக்குது. மத்திய அரசு அதுக்கப்புறம் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க. இன்னும் விவசாயிகள் அந்த லிஸ்ட்ல சேராம இருக்காங்கன்னா நான் வேணா அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் கிட்ட அந்த விஷயத்த சொல்றேன், அவர் எப்படி முடிவு இருக்காருன்னு பார்ப்போம்.
பண்ணிக்கு பனியன் போட்டா மாதிரி ஒரு உருவம், இதுல நகைச்சுவை வேற.
ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோஸ் வந்து தமிழ்நாடு முழுக்க முத்ரா லோன் கொடுத்துருக்கு.
சரி,
கோவை மாவட்டத்துல மட்டும் இருபது லட்சம் பேருக்கு பதிமூணாயிரத்தி நூத்தி எண்பது கோடி கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
பேங்க் மூலமா வந்த டேட்டா நான் டபுள் செக் பண்ணி வேணா சொல்றேன். பேங்க் மூலமா வந்த டேட்டா தாங்க.
அது சரியா இருக்கா மேடம்?
இல்ல.
பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர்ஸ் பேருக்கு கொடுத்துருக்கா.
நான் அதுக்கு தான் சொல்றேன், நான் டேட்டா கலெக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். நான் கேட்கறேங்க, அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் தான் கேட்கறேன்.
கதை இப்படி போகுதா?
அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர், வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு இரு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க.
நீங்க இங்க இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க வேண்டியவர்.
உனக்கு புரியுது?
இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பண்ணுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுது. கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம்.
இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா. ஐயோ கரையிறான் ஐயா, கரையிறான் ஐயா.
அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா இன்னொன்னு இதே அம்மா வந்து உங்க எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க. அவங்க எங்க தொகுதியில் இருக்காங்க. கடையில வந்துட்டு வடநாட்டுல அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனாலதான் அம்மா இங்க அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டோ காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட்டு காரம் காஃபி அப்படிதான் போகும். அதனால தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம்.
அடி பாவி மகளே, அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி.
இந்த இல்லை மேடம், இந்தியா பூரா சேர்த்து நீங்க ஏற்றி விட்டாலும் சந்தோஷம், ஒரே மாதிரியா பண்ணுங்க, தனித்தனியா வைக்காதீங்க.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சார் சார் சார்
ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறது மேடம் பில் போடுறது. அதுவும் அந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸருக்கு இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்போ ஒரே கிச்சனில் தான் எல்லாம் பண்றாங்க. இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸு, அதே ஸ்வீட் மாஸ்டர், அதே கடலை மாவு, அதே மைதா மாவு, இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும்? அதில் ஆஃபீஸர்ஸ் திணறிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் நம்ம.
இங்கேயும் வந்துட்டேனா? நம்மள வேலை செய்ய விட மாட்டேன், தூங்க விட மாட்டேன் போல இருக்க.
ஹோட்டல்ஸ் மேடம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஒரே ஒரு நாள் மேடம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஹோட்டல் ரூமில் பில்லு போட்டுட்டோம்னா உடனே அஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுது மேடம் ரெஸ்டாரண்ட்டில். இப்போ ஹோட்டலுக்குன்னு மெனு கார்டெல்லாம் டேரிஃப் கார்டு யாரும் அடிக்கிறது இல்லை. மேக் my trip தான் அதை நிர்ணயம் பண்ணுறாங்க ஹோட்டல் ரூமு. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அன்னைக்கு சீசன் இருக்கும், திருச்செந்தூரில் சூரசம்மாரம், ஒரு ரூமில் பத்து பேர் படுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போடுறாங்க. இல்லை ஒரு ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா பெட்டு போட்டால் ஆயிரம் ரூபா போடுறாங்க. அதுக்குன்னு ஸ்டார் கேட்டகரி இருக்குது மேடம், அந்தந்த ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் இருக்கட்டும். ஒரே ஒரு நாள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டதுக்கு வருஷம் பூராத்துக்கு பதினெட்டு பர்சன்ட் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போடுறாங்க. அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம். டெஃபினட்டாக ஒரு மாலில் யாரோ ஹோட்டல் நடத்துகிறாங்க மேடம், அந்த மால்காரர் கீழே வைக்கிற எல்லா ஃபுட் அவுட்லெட்டுக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வருது. ஏன்னா அவங்க ரெண்ட்டுக்கு எடுத்து யாரோ நடத்துகிறாங்க, ஹோட்டல் யார், அதை கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க madam. Thanks for listening madam.
டேய், இந்த ரத்த வாயால சொல்றேன், எண்ணி எட்டே நாள்ல உனக்கு பைத்தியம் முடிச்சு ரோடு ரோடா அலையல நான் இந்த ஊருக்கு அடிக்கிறேன் விட்டுறேன்டா.
என்ன
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.